ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் டிபி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ எதுக்காக இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா இன்ட்ரோலே தெரிஞ்சிட்டு இருக்கோம். ஸோ எல்லாருக்குமே வந்து பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் விழாவை முன்னிட்டு தான் நம்ம ஆண்டாள் மேஸோட 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா. ஸோ அந்த விழாவுக்கு தான் நம்ம போக போகிறோம். அதை தான் வந்து ஒரு வீடியோ மாதிரி மேக் பண்ணி போஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ நிறைய விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க ஆண்டாள் மேஸில். ஸோ அதெல்லாம் வந்து வீடியோ பேக்ரவுண்டில் வாய்ஸாக வரும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணின்னு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணின்னு ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனை தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ஆண்டாள் மெஸ்ஸுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஃபஸ்ட்டு வழி வந்து பார்த்தீங்கன்னா குடியாத்தம் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஸ்ட்ரைட்டாக HP petrol பங்க்குக்கு ஆப்போசிட் நேர் எதிர் ரோட்டில், அதாவது பழைய ஆஸ்பத்திரி ரோடுன்னு சொல்லுவாங்க, அந்த தெருவிலிருந்து லெஃப்ட் சைடு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா, அதாவது Congress house road left side cut பண்ணிங்கன்னா அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு ரைட் சைடு கட் ஆனீங்கன்னா லெஃப்ட் சைடில் BSNL office, அதாவது டெலிஃபோன் ஆஃபீஸ் சொல்லுவாங்க. அந்த டெலிஃபோன் ஆஃபீஸ்லேருந்து கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா ரைட் சைடில் நம்ம ஆண்டாள் மெஸ் இருக்குங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இன்னொரு வழி இருக்குது, அதையும் சொல்கிற, மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. நம்ம பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஸ்ட்ரைட்டாக, அதாவது அண்ணா தெருவு சொல்லுவாங்க, அதாவது ஆஸ்பத்திரி ரோடு பேக் சைடு, அந்த தெருவில் ஸ்ட்ரைட்டாக வந்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டு உழவர் சந்தை ரைட் எடுத்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் அதே டெலிஃபோன் ஆஃபீஸ் இருக்கும், அதாவது BSNL office. அந்த BSNL ஆஃபீஸ்லேருந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக போய்ட்டு ரைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆண்டாள் மெஸ் இருக்குங்க.
அண்ணா வணக்கண்ணா, பொங்கல் வாழ்த்துக்கள்ண்ணா.
வணக்கம், நன்றி.
நம்ம ஆண்டாள் மெஸ் நான் வந்திருக்கேன். இந்த மாதிரி வந்து இங்கே உணவகம்லாம் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நான் சொல்ல வரீங்க, மக்களுக்கு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
குடியாத்தத்தில் ஆண்டாள் மெஸ் வந்து வேலூர் டிஸ்ட்ரிக்டில் தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. அருமையான உணவகம், டேஸ்ட்டில் நம்பர் 1, ரேட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. பொதுவாக அந்த லாக்டவுனில் இவங்க ஃப்ரீயாக கொடுத்தாங்க.
ஓ
லாக்டவுனில் கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதமாக காலையில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு 10 ரூபாய்க்கு டிஃபன் காலையில், மதியம், நைட்டு 3 வேளையுமே கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அந்த மாதிரி சில இதுகள் இன்றைக்கி இருக்கிற குடியாத்த ரேட்டில் பார்த்தீங்கன்னா அந்த உணவகம் ரொம்ப டிஸ்ட்ரிக்ட்லேயே ஃபேமஸ். வெளியூர்ல இருந்தெல்லாம் அட்ரஸ் கேட்டுன்னு வந்து சாப்பிட்டு போகிறாங்க. குடியாத்த பக்கம் போகிறவங்க பெங்களூருக்கு, வீக்கோட்டை அந்த பக்கம் பழனியே போகிறவங்களாம் ஆண்டாள் மெஸ் எங்கே இருக்குதுன்னு கேட்டுன்னு வந்து இங்கே சாப்பிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி ஒரு உணவகம். ரேட்டும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும், கம்மி ரேட்டு, டேஸ்ட்டு நல்லா ரொம்ப அருமையான டேஸ்ட்.
ஓகே ஓகே
அதை பற்றி இல்லை.
ஓகேண்ணா,
அவங்க போடுற அதேமாரி பர்ச்சேஸ் சரக்குலாம் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 தரமான சரக்கு தான்.
ஓகேண்ணா,
அதெல்லாம் வந்து நம்பி ஃபேமிலியோடு சாப்பிட்டு போகலாம். ஆண்டாள் மெஸ்ஸு குடியாத்த ஒரு வரப்பிரசாதம்.
ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
ஆண்டாள் மெஸ்ஸு சார்பில், ஆண்டாள் மெஸ்ஸு கஸ்டமர் நான், நம்ம குடியாத்த மக்கள் சார்பில் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நன்றிண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. அண்ணா, இப்போ இந்த ஹோட்டலில் வந்து நீங்கள் ரொம்ப நாளாக சாப்பிட்டுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஹோட்டலை பற்றி எப்படி சொல்லுங்கள், இந்த உணவகத்தை பற்றி எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள்.
இந்த ஹோட்டல் பார்த்தோன்னா நான் கடந்த ரொம்ப வருஷமாகவே இங்கே வந்து போயிட்டுருக்கேன். இந்த வயசானவங்க, உடம்பு சரியில்லாதவங்க எல்லாருக்குமே வந்து காரம் தன்மை எல்லாமே கரெக்டாக இருக்கும். இங்கே யாருக்குமே அந்த ஏற்ற குறமாக அந்த உப்பு காரம்லாம் எல்லாம் கரெக்டாக செய்வாங்க.
ஓகே.
வீட்டில் செய்கிற மாதிரி செய்வாங்க. ஹைஜீனிக் ஃபுட் தான்.
ம்
என்னோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாமாயில் இதெல்லாம் சேர்க்கறதில்ல, எல்லாமே அஜினோமோட்டோட சேர்க்கறதில்ல, எல்லாமே கோல்டு வின்னர் தரமாக செய்கிறாங்க.
ம்
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, கொரோனாவோட சரி டைம் ஒதுக்கி கரெக்டாக க்யூ வச்சு எல்லாருக்குமே உணவு வழங்கி விட்டாங்க.
ஓஹோ.
அது இல்லாமல் வர நம்ம இந்த குடியாத்தில் வந்து சிறப்பான திருவிழா கங்கையம்மன் திருவிழா நடக்கும். எங்கேயுமே கொடுக்காத அளவுக்கு மாபெரும் அன்னதானம் பண்ணுவாங்க இங்கே. அதுக்குன்னே ஜனங்க எங்கே இருந்தாலும் இந்த டைம் போனால் எங்கள் அன்னதானம் கிடைக்குன்னு சொல்லிட்டு வந்து வாங்கிட்டு போவாங்க.
இன்னும் ரீசனாக பார்த்தா இப்போ புதுசாக வந்து இப்போ இந்த ஹோட்டல் ஓனரோட தகப்பனார் இறந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அதை முன்னிட்டு நினைவஞ்சலி முன்னிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா, மாதத்தில் வர கடைசி ஞாயிற்றுக்கிழமை ஒரு 1 hour 6 to 7 வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து டிஃபன் வழங்குறாரு, ஃப்ரீயாகவே கொடுக்குறாரு, இலவசமாக. அந்த ஒரு விஷயத்தில் குடியாத்தில் ஒன்றும் யாரும் செய்யலை. அந்த விஷயத்தில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எல்லாருக்குமே ரெஃபர் பண்ணுறது இந்த ஹோட்டல் தான்.
ஓகே.
இங்கே எப்போ கேட்டாலும் சுடு தண்ணியும் கிடைக்கும் ஒன்று ரெகுலராக.
ஓ
அது ஒரு ப்ளஸ் இங்கே. சரிங்களா? சப்ளையும் நல்லாயிருக்கும், சர்வீஸும் நல்லாயிருக்கும்.
ஓகே ஓகேண்ணா.
ஓகே,
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா. அப்படியே உங்களோட வார்த்தையால் மக்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
தேங்க்யூண்ணா, thank you, தேங்க்யூண்ணா.
ஒரு வழியாக நம்மளும் வந்து டிஃபன் சாப்பிட்டாச்சு. இட்லி, பூரி, பொங்கல், வடைன்னு சொல்லிட்டு சூப்பராக இருந்தது டேஸ்ட் எல்லாமே. ஸோ நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபேமிலியாக வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு இடமா இந்த இடம் இருக்கும் ஆண்டாள் மெஸ்ஸு. அது இல்லாமல் ஆஃப்டர்நூன் லஞ்ச் இருக்குது, நைட்டு டிஃபன் இருக்குது. நீங்கள் வந்து எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஐயா வணக்கம் ஐயா, பொங்கல் வாழ்த்துக்கள் ஐயா. ஐயா, ஆண்டாள் மெஸ்ஸில் வந்து நீங்கள் நல்லா சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. ஸோ இந்த ஹோட்டலை பற்றி எப்படி இருக்குது, என்ன ஏதுன்ட்டு நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்கள்.
தரம் சுவை எல்லாம் நல்லா இருக்குது. 15 வருஷமாக சாப்பிட்டுருக்குது தான் நான். அதுதான் ஓனர் நல்ல நல்ல இது கொடுக்குறாரு, ரெஸ்பெக்ட் கொடுக்குறாரு, நல்லா சர்வீஸ் பண்ணுறாங்க. அவ்வளோ. இதை விட வேறு என்ன ஒன்று? 15 வருஷமாக சாப்பிட்டுக்கிறேன். இதுதான்.
ஓகே ஐயா, அப்படியே மக்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க ஐயா.
பொங்கல் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும், குடியாத்த மக்களுக்கு.
நன்றி நன்றி நன்றி.
இது மட்டும் இல்லாமல் நம்ம ஊர் குடியாத்த கெங்கையம்மன் சிரசு விழாவுக்கு வருஷ வருஷம் வந்து அன்னதானம் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3000 4000 பேர் சாப்பிட்ற அளவுக்கு அன்னதானம் பண்ணுறாங்க. அப்புறம் லாக்டவுன் டைமில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து குறைந்த விலையில் டிஃபன்லாம் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் Gudiyatham சுற்றியுள்ள எல்லா பகுதிகளிலும் வந்து மேரேஜோ இல்லைனா வந்து பர்த்டே ஃபங்க்ஷனோ இல்லை காது குத்து விழாவோ எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலுமே ஆர்டர் பண்ணிங்க அப்படின்னா டைமிங்க்கு ஏற்ற மாதிரி சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க.
அக்கா வணக்கங்கக்கா, பொங்கல் வாழ்த்துக்கள். எத்தனை வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க? அதே மாதிரி சரி டிஃபனு, மதியம் லஞ்சு, ப்ளஸ் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுடைய ஓனர் எந்த மாதிரி எப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி. எங்கள் சார் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கார். எங்களுக்கு கடவுள் மாதிரி அவர். அவர் இல்லைன்னா ரொம்ப கொரோனாவில் கூட எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. எல்லாம் கடை லாக்டவுன் பண்ணியாலும் எங்கள் சார் கடை வச்சு அன்னதானம் போட்டு எங்களுக்கு கூலி கொடுத்துருக்காங்க. எங்கள் பாப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு பக்கவாதம் வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. பையன் ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, அதுக்கு ஹெல்ப் பண்ணார். எங்கள் சாரே இல்லைன்னா நாங்கள் இல்லை. எங்களுக்கு நல்ல சலுகை பண்ணுற டைமிங்க்கு லீவ் கொடுக்குறாரு. நாங்களும் லீவ் எடுத்துகிட்டு வந்து ஒரு மாதம் அப்படி லீவ் எடுத்துகிட்டு வந்து கூட வேலைக்கு வந்து ஒர்க் பண்ணுறோம் நாங்கள். அவர் வேண்டான்னு சொல்கிறதில்ல. எங்களை எந்த காரணம் கொண்டு எங்களை ஒர்க்கர்ஸ்க்கு விட்டு கொடுக்கறதில்ல. லேபர் இப்போ கஸ்டமர் ஏதாவது பேசுனா கூட என்ன ஏதுன்னு கேட்டு இது பண்ணிடுறாங்க. எங்களுக்காண்டி எங்களை எந்த காரணம் கொண்டும் விட்டு கொடுத்ததில்லை யார்கிட்டையும். சார் ஃபேமிலியாக வந்து சாப்பிட்றாங்க. எல்லாம் நல்லா இருக்குது ஃபுட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. ஆனால் நீங்களும் வெளி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க. நீங்களும் வந்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு கண்டிப்பாக எங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கணும். அதனால் பர்திங்குண்டா வேலூர்லேருந்து கூட இங்கே வந்து ஆர்டர் கொடுத்துட்டு போகிறாங்க ஃபுட்டு. ஆனால் ரொம்ப சுவையாக இருக்குது. எல்லாம் க்ளீனாக பண்ணிகிட்டு இருக்கோம். இடம் நாங்கள் நீட்டாக வச்சுட்டு இருக்கோம். நீங்கள் வந்து ஒரு முறை செக் பண்ணி பார்த்து சாப்பிட்டு வாங்க, வந்து பாருங்கள். அதனால் அவருக்கு நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம் சார்.
சூப்பர் சூப்பர், அருமையாக பேசுனீங்க. மக்களுக்கு பொங்கல் வாழ்த்து.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
Happy Pongal, happy Pongal வாழ்த்துக்கள், ஹாப்பி பொங்கல் வாழ்த்துக்கள், ஹாப்பி பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஸோ மக்களே, எல்லாருமே வந்து ஆண்டாள் மேஸோட வெள்ளி விழாவை என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பீங்க. மறக்காமல் நீங்களும் வந்து அந்த ஹோட்டலை வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உண்மையிலே வந்து சூப்பராக இருக்குது. இட்லி, பூரி, பொங்கல், வடைன்னு ஏகப்பட்ட ஐட்டம்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ரீசனபிளாக இருக்குது. ப்ரைஸும் சரி, டேஸ்ட்டு எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. ப்ரைஸும் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ மறக்காமல் நீங்களும் வந்து நம்ம ஆண்டாள் மெஸ்ஸை விசிட் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முறை பொங்கல் வாழ்த்துக்கள். இத்தோட வீடியோ முடியுது. Tata, bye bye.